திருச்சிற்றம்பலம். அருள்மிகு கோளிலிநாதர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையில் 202வது திருப்பதிகம் திருக்கோளிலி. திருமுறை 1 62வது திருப்பதிகம். ரொம்ப அற்புதமான பதிகம் இந்த பதிகம். இந்த திருக்கோளிலிங்கிறது Thirukkuvalai அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. என்ன சொன்னால், சுவாமி வெண்மணலால் ஆன சிவலிங்க திருமேனி. அந்த சப்தவிடத்தலங்கள், அந்த செதுக்காத 7 லிங்கம் இருக்கக்கூடிய அற்புதமான தலத்திலே ஒன்றுதான் இந்த திருக்கோளிலி. சுவாமி கோலை எப்பயுமே சாத்தி வச்சிருப்பாங்க அந்த மணலான லிங்கம் இருக்கனால. அதான் கோளிலிங்கிற தலம் கோலை சாத்தியிருக்கலாம். Thirukkuvalai, திருங்கிறது பாடல் பெற்ற திருத்தலம். கோல் இழி அப்படின்னு என்னன்னா, இந்த கோல் இழி, கோள்கள் எதுவுமே உங்களுக்கு வேலையே செய்யாது. அது என்ன நன்மை தான் செய்யுமே ஒழிய தீமை செய்யாது. அவர்கள் தீமை செய்வதற்கான வாய்ப்பே இல்லாமல் அவர்கள் செயலற்று போயிடுவார்கள். சிவபெருமான் தான் நவகிரக நாயகன். சிவபெருமான் எல்லாத்துக்கும் சுப்பீரியாரிட்டி அவர் தான். இப்போ மார்க்கண்டேயன் இறப்பாருன்னு விதி, ஆனால் அது மாற்றவல்ல. காமனையே அந்த யமனையே காய்ந்தார் அல்லவா காலால். அதனால் அவர் தான் எல்லாத்துக்கும் சுப்பீரியர். அவர் மேலே ஒன்று இல்லை. அதுதான் இங்கே ஐயா சொல்கிறார். இப்போ அருமையான ஒரு பதி. ஆனால் அந்த அமாவாசைக்கு மட்டும் அந்த இரவு 9 மணிக்கு அந்த கோலை எடுத்துட்டு அந்த தைல காப்பு பண்ணுவாங்க. அந்த மாதிரி செய்யக்கூடியது. ஆவணி விடங்க தியாகர் என்ற அற்புதமான திருநாமத்தோடு இருப்பார். திருவாரூர்லேருந்து ஒரு 19 கிலோமீட்டர். நம்ம திருவாரூர்லேருந்து திருத்துறைப்பூண்டி வர 4 ரோடுன்னு வரும். அப்படி இடது பக்கம் திரும்பினோம்னா ஒரு 7 கிலோமீட்டரில் இந்த Thirukkuvalai போகிறோம். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சுவாமி கிட்ட வேண்ட நெல் அப்படி எங்கே பார்த்தாலும் நெல்லாக குவிஞ்சிருது. குண்டை ஒரு கிடா இருக்கு. அவர் எப்பயுமே சுந்தரமூர்த்தி சுவாமிக்கு அந்த வழிபாட்டுக்கெல்லாம் கொடுப்பார். அடியாருடைய அன்னம்பாளிப்புக்கு அவர் கொடுக்கும்போது நெல் இல்லைன்னு ஒன்று நெல் மலையே வந்துடுது. அப்போ தான் சுவாமிகிட்ட பாடுறார். இந்த இடத்துல திருக்கோளிலி தான், பக்கத்திலே குண்டையூர். ஆளில்லை எம்பெருமான் இவை அட்டித்தர பணியே, அந்த நீல நினைந்தடியேன். அருமையான பதிகம். அந்த பதிகம் படித்த உடனே இரவோடு இரவாக பூதகரங்களை சுவாமி அமிச்சு என்ன பண்ணுறான், எல்லா நெல்களையும் திருவாரூர்ல போய் நிரப்பிடுற. அந்த அம்மா பறவையாக இருப்பாருங்க. அவரவர் வீட்டு திண்ணையில் இருக்கிற நெல் அவரவரே வச்சுக்கோங்கன்ட்டாங்க அந்த அம்மா. எப்படியா போட்ட அம்மா பாரு. ஆக இந்த மாதிரிலாம் ரொம்ப விசேஷமான பதிகம். இந்த பதிகமும் வேயுறு தோளி பங்கன் பதிகத்தை விட அதிக சக்தி வாய்ந்த பதிகம். என்னடா இது ஒரு பதிகத்தை ஒப்பிட்டு சொல்கிறேன்னு கூடாது. ஏன்னா அவையெல்லாம் நல்ல நல்ல ஆசர் நல்ல நல்லன்றார்.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கோளாய நீக்குபவன்றார். அவை எல்லாத்தையும் சுத்தமாக வாஷ் அவுட், அத்தனையும் வந்து நீக்கக்கூடிய ஒரு வல்லமை பெற்ற பதிகம் இது. அதனால் ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான பதிகம், அதிக சக்தி வாய்ந்த பதிகம். நாளாய போகாமே நஞ்சணியும் கண்டனுக்கே திருச்சிற்றம்பலம். அது என்ன நாளாய போகாமே, அப்புறம் போய்க்கலாங்க. இப்போ சின்ன வயசுலேயே எங்க சாமி கும்பிட்றீங்க, பிறகு பார்த்துக்கலாங்க, இதெல்லாம் புத்தி சொல்லுவாங்க. அவங்க எல்லாம் கேட்காதீங்க. சிறு கிளி தான் பேசும், நாக்கு முத்திருச்சுன்னா பேசாது. அதனால இளமையில் கல், எதை இளமையிலிருந்தே நல்லா தெரிஞ்சுக்கணும், அன்பு செலுத்தணும் சுவாமி மேலன்ற பக்தி, அது நல்லா பின்னால் பிரவாகமாக விருட்சமாக வளரும். அதனால் நாளாய போகாமே, நாளாகாம அதை நிப்பாட்டுங்க, இப்பவே வழிபாட ஆரம்பிங்க. நஞ்சனி கண்டனுக்கே, நஞ்சையை வந்து அணியக்கூடிய, கண்டத்தில் அணியக்கூடிய பெருமான் ஆளாய அன்பு செய்வோம். அவனுக்கு அணியாளாகவும், அவனுக்கு ஒர்க்கரா வேலைக்காரனா, அவனுக்கு இவ்வளோ பெரிய விஷயம். பேரண்டத்துக்கும் எஜமானு, அவர்கிட்ட போய் நம்ம அடிமை திறன் பூண்டு வேலை செய்யறதை விட பெரிய விஷயம் வேற ஏதாவது இருக்கா? இல்லை. அன்பு செய்வோம், அப்படியே ஆளாய் அன்பு செய்வோம். மட நெஞ்சே, அப்படின்னா அறியாமையில கிடக்கிற நெஞ்சே. ஏன்னா சுவாமி மேலே அன்பு இல்லாமல் ஏதோ உலகில் வயப்பட்டிருக்கிற நெஞ்சமே, அரண் நாமம் கேளாய். நீ வந்து பெருமானுடைய திருநாமம் என்னன்னு தெரியுமா உனக்கு? அந்த அரண் நாமம் கேளாய். நமச்சிவாய மகா மந்திரத்தை நீ கேட்கலையா? அரண் நாமம் கேளாய், கேளு. அப்படி கேட்டால் என்ன கிடைக்கும்? நம் கிளை கிளைக்கும் கேடுபடா திறமருளி. உனக்கு மட்டும் இல்லப்பா, உன்னுடைய மாது அம்மா அப்பாவுடைய வழி, அப்பா வழி, மனைவி வழி, இன்னும் பிள்ளைகளுக்கு பேரம் பூட்டி என்னென்னமோ அத்தனை உறவுகளுக்கும் கேடே வராதுப்பா. அந்த மாதிரி ஒரு அற்ப மரணமோ ஒரு பெரிய துக்கமோ நிகழாது. அதனால் மாதுக்கம் உருவீர் சொல்லிர், ரொம்ப கவலைப்படாதீங்க. எதுவுமே அந்த மாதிரி ஒரு துக்கமே வராமல் சுவாமி பாதுகாப்பு. கேடுபடா திறமருளி கோளாய நீக்குபவன். உனக்கு கோள்களெல்லாம் சரியா இல்லைன்னா கவலையப்படாத, சுவாமி வழிபாடு பண்ண, அரணாமம் கேள், பாம்பர் அன்பு செய்ய. இந்த கோள்களெல்லாம் எல்லா தீங்கையும் ஒரே முட்டமாக நீக்கிடுவார் சுவாமி. அதான் கோளாய நீக்குபவன் கோழியம் பெருமானே. இதில் இன்னொரு மறைபொருளும் இருக்கு. கோள்களால் வரக்கூடிய தீங்க சுவாமி வந்து எடுத்தாருன்னு சொன்னால் அவர் இயற்கைக்கு புறம்பானதாக ஆகிடும். ஏன்னா அவர் விதித்ததானே இயற்கை, அதுலேருந்து மீறினதாக ஆகிடும். ஆனால் என்ன பண்ணுவார் சுவாமின்னு சொன்னால், இப்போ உதாரணத்துக்கு குண்டு வந்து வரும், புல்லட் ப்ரூஃப் மாதிரி அப்பாவுடைய திருமுறை நிற்கும்.
பாருங்க, குண்டு அவன் மேலே படுதுங்கிறது விதி, அது படத்தான் செய்யும். ஆனால் அந்த போட்டிருக்க இரும்பு சொக்கா என்ன பண்ணும், அந்த குண்டை உள்ளே போகாமல் பார்த்து. அது போலதான் அப்பாவுடைய அன்பு. அந்த திருமுறை என்ன செய்யும் அப்படின்னு சொன்னால், நீங்கள் அது குண்டையே வரவிடாமல் பண்ணணும்னு சொல்கிறது ரொம்ப அதிக பிரசங்கித்தனம். ஆனால் அவங்க எங்கமே விதியினுடைய இயக்கமே நமக்கு அறியாமல் அப்பாவுடைய அன்பு நம்மளை கூட்டு போயிடும். இது இன்னொரு அற்புதமான ஒரு நிலை. இதெல்லாம் நம்ம புரிந்து கொண்ட நிலை மேலே மேலே நிறைய இருக்குது. நம்ம படிக்க படிக்க அது அப்பாவுடைய அருளையால் கிடைக்கும். ஆடு அரவத்து அழகு ஆமை அணி கேளல் கொம்பு ஆத்த தோடு அரவத்து ஒரு காதன். நல்லா ஆடக்கூடிய பாம்பு, ஆமையுடைய ஓடு, அந்த பன்றியுடைய கொம்பு, இந்த மாதிரி தோடு, பாம்பு இருக்கக்கூடிய தோடு எல்லாம் வச்சிருக்கக்கூடிய காதன். துணை மலர் நல் சேவடிக்க இணை துணை மலர் கொண்டு அவருடைய திருவடி மலர்ல அன்பு செய்து பாடு அரவத்து இசை பயின்று பணிந்து எழுவார். பாடு அரவத்துனா பாடக்கூடிய சப்தம், அந்த இசை பயின்று பணிந்து எழுவார் தம் மனதில் கோடரவம் தீர்க்கும் அவன் கோளிலியம் பெருமானே. கோடரவம்னா அந்த மனத்தில் இருக்கக்கூடிய கோணல் புத்தி எல்லாத்தையும் நீக்கிறவர், மனக்கோணலை எல்லாம் நீக்கக்கூடிய பெருமான். ஆக பெருமானிடத்திலே பாடுதலும் பரவுதலும் செய்யும் போது நம்முடைய மனக்கோணல்களை நீக்குவார். அடுத்தது பாருங்க, இது மார்க்கண்டேயன் சொல்றார். நன்று நகுநாள் மலரால் நல் இருக்கு மந்திரம் கொண்டு, நல்லா அழகா பூத்த அன்று பூத்த மலர் எடுத்து இருக்கு மந்திரங்களை அந்த ருக்வேதங்களை சொல்லி ஒன்றி மனம் ஒன்றி வழிபாடு செய்யல் உற்றவந்தன் ஓங்கு உயிர் மேல். மார்க்கண்டேயன் அப்படி பூசை பண்றார். அவர் உயிர் மேல யார் வரார்? கன்றி ஒரு காலன், அப்படியே கணைச்சுக்கிட்டு வரக்கூடிய அந்த எரும மாட்டு மேல வரக்கூடிய காலன் உயிர் கண்டு அவனுக்கு அருள் செய்தான். ஆக யமனை காலால் காய்ந்து மார்க்கண்டேயனை காப்பாற்றினார். கொன்றை மலர் பொந்திகளும் கோளிலி எம்பெருமானே. நல்ல கொன்றை மலர் பொன் போன்று சடையிலே திகழக்கூடிய கோளிலி எம்பெருமானே. அடுத்து சண்டிகேஸ்வரர் சொல்றார், வந்த மணலால் லிங்கம் மன்னியின்னா மன்னி ஆற்றங்கரையிலே மன்னி இன்கண் பாலாட்டும் சிந்தை செய்வோன் தன் கருமம் தேர்த்து. அந்த அப்படி பெருமான் மேலேயே சிந்தை செய்து அப்படி வழிபாடு செய்யும் போது சிதைப்பான் வரும். அப்படின்னு தான் இங்கே தான் என்னன்னா, சேக்கிழார் பெருமான் அவங்க அப்பா சண்டிகை விசார சர்மருடைய அப்பா வந்து பால் குடத்தை தான் இடர வந்தார்னு சேக்கிழார் பெருமான் சொல்றார். ஆனால் சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் நம்முடைய ஞானசம்பந்தரும் அந்த சிவலிங்க திருமேனியே இடற வரார். அந்த திருமேனியே காலால் இடற வரார். அதனால தான் சண்டியனுடைய விசார சர்மர் என்ன பண்றாரு, அந்த பசுவை மேய்த்த அந்த கோலை எடுத்து வீசுறாரு. அது மழுவாகி இரண்டு காலையும் துடித்தது. அது என்னப்பா ஒரு காலை தானே தூக்குனார், ரெண்டு காலையும் காலி பண்ணிட்டாருன்னா குற்றத்துக்கு போனவனுக்கும் தண்டனை, குற்றனுக்கு உடம்பு போனவனுக்கும் தண்டனை, குற்றத்துக்கும் ரெண்டுமே தண்டனை. தந்தை தாளை சாடுதலும் தந்தை தனை சாடுதலும் சண்டேசன் என்றருளி, சண்டேசன்னா தொண்டருக்கெல்லாம் தலைவன் என்று அருளி கொந்தனவும் மலர் கொடுத்தான் கோளிலியம் பெருமானே. துண்டமதி சேர் கொன்றை மாலை வாங்கி சூட்டினார் சிவபெருமான். வாங்கின எடுத்து தன்னுடைய திருச்சடையிலிருந்து எடுத்து அப்படியே சாத்திட்டார் சண்டிகேஸ்வர பெருமான். வஞ்ச மனத்து அஞ்சொடிக்கு வைகளும் நல் பூசணையால். அது என்ன மஞ்சம், அந்த எப்பாரு மனம் வந்து வஞ்சத்திலேயே இருக்கும். அதில் இந்த ஐம்புலன்களுடைய வாசனைகளையும் அந்த வஞ்சத்தையும் ஒடுக்கி காலையிலே பூசனை ஆரம்பித்து நஞ்சமுது செய்தருளும் யாரு சிவபெருமான் நம்பி எனவே நினையும் அவர் தான்பா தலைவர் என்று நினைந்து பஞ்சவரில் பார்த்தனுக்கு பாசுபதம் ஈந்துகந்தான். 5 பேர் பஞ்சபாண்டவர், அதிலே ஒருவர் பார்த்தன் அர்ஜுனன். அவருக்கு பாசுபதம் கொடுத்தார். என் உலகத்திலேயே அதிகமான ஒரு அஸ்திரம் எதுனா அது பாசுபாஸ்திரம். அது ஒரு மந்திரம். அந்த பாசுபத விரதம் எப்படி இருக்கணுங்கிறா பெரிய நியதிகள் இருக்குது. அது மாதிரி ராமர் தான் முத முதல்ல இந்த சிவகீதையை முத முதல்ல கேட்டார். இந்த கீதைங்கிறதே சுவாமி அருளியது தான், உபதேசம்னு பேர். ஆக சிவகீதைங்கிறது சிவபெருமானே இந்த எப்படி இந்த பாசுபதம் பெறணுங்கிறத சுவாமியே அருளியிருக்கார். அப்போ அதுதான் பல அவதாரங்களிலே அப்படியே வரக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அதில் இந்த பிறப்பில் அப்படியே அர்ஜுனனுக்கு கிடைச்சிருக்கு. கொஞ்சம் கிளி மஞ்சளவும் கோளிலியம் பெருமானே, அப்படியே கிளிகளெல்லாம் அப்படியே வானத்தில் பறக்கக்கூடிய அருமையான கோளிலி பெருமான். தாவி அவன் உடனிருந்தும் காணாத தற்பரனை. தாவினா வாமன அவதாரத்திலே இந்த உலகத்தெல்லாம் அளக்கிறதுக்காக புறப்பட்டாரே திருமால், அவராலையும் தர்பரன்னா மேலோன் நாயகன் அவர் காண முடியல.
ஆவிதனில் அஞ்சொடிக்கு, அதான் ஊனுயிர் வேறு செய்தான். ஊனை வந்து உயிர் இறைவனை அடைவதற்கு தான் இந்த ஊனு. ஆக இந்த உயிருன்ற நிலையில வரும் பொழுது இந்த ஊனே இல்லாமல் போயிடுது. அதான் ஆவிதனில் அஞ்சொடுக்கி ஐம்புலங்களையும் அடக்கி அங்கணன் என்று ஆதரிக்கும் நா இயல் சீர். அவர் தான் சிவம்தான் எல்லாத்துக்கும் மேலே அப்படிங்கிற ஒரு சிந்தனையில் இருக்கக்கூடிய அதன் நா இயல் சீர் நமிநந்தி அடிகளுக்கு. அது என்ன நாவால் அவர் செய்தது என்ன? நேராக கோயிலுக்கு வெளியில் வந்து உட்கார்றார், நிற்கிறார். சுவாமி இந்த பயல்களை வந்து உன்னை இது மாதிரி பண்ணிட்டானுங்க, கையில் வந்து அவர் தான் நெருப்பு வச்சிருக்காரு, அவருக்கு எதுக்குடா நீ தீபம் போடுறான்னு கேட்குறானுங்க சமணர்கள். அந்த அருகில் அவர் 24 கிலோமீட்டரில் வராரு, அது நெய் தீபம் போடணுன்ற அன்றைக்கி ஒரு எண்ணம். உடனே பல இடங்களில் கேட்குறாரு இல்லை இந்த மாதிரி. உடனே சுவாமி வந்து கோபுரத்திலிருந்து பெருமான் மேலே விண்ணப்பம் பண்ணுறார். அப்போ தான் உடனே டேய் கவலைப்படாதடா, நீ உடனே வடக்கு குளத்துலேருந்து நீர் எடுத்து தீபம் ஏற்றுன்றார். ஆக சொன்ன நிமிஷம், அவர் வாக்கு சொன்ன நிமிஷம் சுவாமியே வந்து அவருக்கு அசரியாக சொன்னார். அதான் நாயியல் சீர் நம் பெருமை பெற்ற புகழுடைய நமிநந்தி அடிகளுக்கு நல்கும் அவன் கோயலும் பூயழுக்கோள் கோழியம் பெருமானே. அதுனா மலர்கள்லேயே ரொம்ப தலைமையான மலர்கள் தாமரை, அட்ட புஷ்பங்கள் சொல்கிறாங்க இல்லையா, பாதிரி, நந்தியாவர்த்தனம், அலரி, இந்த மாதிரி மலர்கள் எல்லாம் அதெல்லாம் எடுத்து சுவாமிக்கு பூஜை பண்ணக்கூடிய அன்பர்கள் இருக்கக்கூடிய கோளிலியம் பெருமானி. கல் நவிலும் மால்வரையான் கைலாயம் கல்மலை, கார் திகழும் மாமிடற்றான், அந்த காரண கரிய நிறமுடைய அந்த மிடரு, அந்த நஞ்சுண்ட கண்டன் கழுத்து. சொல் நவிலும் மாமறையான், அப்படியே பேசினாருன்னா மறைதான் வேத மொழியன். தோத்திரம் செய் வாயில் உளான், யாரெல்லாம் பாடுறாங்களோ அவங்க வாயில அவர் இருக்க, வாயார தன்னடியே பாடும் தொண்டர் இனத்தகத்தான். யாரு? நம்முடைய அப்பர் பெருமான். இங்க அதே மாதிரி தோத்திரம் செய் வாயின் உளான், பெருமான் பாருங்க வாயில அப்படியே இருக்கிறாராம். என்னப்பா அந்த வாயில உமிழ்நீர் இருக்கு, என்னென்னமோ இருக்கு, அது போய் அங்க இருக்காருன்னா அந்த அப்பாவுடைய பெருமையை சொல்லும்போது அது எப்படி இருந்தாலும் அந்த இடம் புனிதமாயிடும். மின் நவிலும் செஞ்சடையான், அப்படியே மின்வண்ணம் எவ்வண்ணம் அவ்வண்ணம் வீழ் சடை, அப்படியே திருநீர் பூசி பூசி வெள வெளேன்னு இருக்கு மின்னல் போல. வெண் பொடியான் திருநீற்று பூசியிருக்க பெருமான். அங்கையினில் அழகிய கையிலே கொல்லவிலும் சூலத்தான் கோள் எம்பெருமான், கையிலே திரிசூலம் வச்சிருக்கக்கூடிய எதை கொல்லுதல் ஆணவங்கன்மமாயங்கிற மும்மலத்தை கொல்லக்கூடிய சூலமுடையவன். அந்தரத்தில் தேரூரும் அரக்கன், அப்படியே வானத்தில் வரார். மலை எடுப்ப அந்த தேர் போய் முட்டுதுன்னு மலையே எடுக்கிறார் கைலாயத்தை. இவ்வளோ அறிவாளி பாருங்க. சுந்தர தன் திருவிரலால் ஊன்ற, அழகான தன் திருவிரலால் ஒரு விரலால் அப்படின்னு ஊன்றார் சாமி. அவன் உடலை நெறித்து மந்திரத்தை மறைபாட, அவன் உடனே சாமகானம் பாடுறான், சாமவேதம் பாடுறான். யாரு? ராவன். பாடின உடனே வாள் அவனுக்கு ஈந்தானும், சந்திரகாந்த வாள் வந்து அவர் கொடுக்குறார். கொந்து அறத்த மதி சென்னி கோழியம் பெருமானே. கொந்தரத்தனா அப்படியே இந்த இளம் பிறை வந்து கூரா இருக்கும் ரெண்டு பக்கமா. அப்படிப்பட்ட அந்த நிலாவை திருச்சடையில் வைத்திருக்கக்கூடிய கோழியம் பெருமானே. நாணம் உடைவேதியனும், அது என்ன 5 தலையில ஒரு தலையை பிடிங்கிட்டார். யாரு? வீரபத்திரன். அப்ப 4 தலை தான் இருக்குது. 4 தலை இருக்கிறதுனால அவருக்கு நாணம் வந்துருச்சான். நாணம் உடைவேதியனும் பிரம்மனும் நாரணனும் நன்ன ஒன்னா நெருங்க முடியலையே. தானு எனையாளுடையான். தானுனா தூண், அண்ட சராசரத்தை தாங்கக்கூடிய வைரத்தூண் நாதர் நம்மப்பா. தானு எனையாளுடையான், அவன் என்னை ஆளுடையான். தன் அடியார்க்கு அன்புடைமை. அப்படி ஒரு அப்பா அவர் மேல அன்பு செய்கிறவர்கள் அன்பிற்கெல்லாம் அன்பர் அல்லவா. அன்புடைமை பாணன் இசை பத்திமையால் பாடுதலும் பரிந்தளித்தான். பெருமான் அடியாருக்கு ரொம்ப சிறப்பு செய்கிறார். அதில் பாணர் அப்படின்னு வரும்போது பாணன்னா பாணபத்திரன்னு சொல்கிறாங்க. ஆனால் இது காலத்துக்கு முன்னே பின்னேங்கிற ஆய்வுக்கு போய் சேர்ந்துடும். அதனால் நாம் வந்து பாணன் இசை பத்திமையாலாம், பாணன்னா இறைவனுடைய பெருமைகளை நல்லா இசைத்து பாடக்கூடிய வல்லமை உடைய பாணிகள், பாணினிகள் அப்படின்னு எடுத்துக்கலாம். பாணன் இசை பக்திமையால் பாடுதலும் பரிந்து அளித்தான் கோணல் இளம் பிறை சென்னி கோளிலியம் பெருமானே. அந்த பாடக்கூடியவர்களுக்கு மிகச்சிறந்த பரிசுகளை எல்லாம் அள்ளி கொடுக்கக்கூடிய சிவபெருமான். தடுக்கமரும் சமணருடு தர்க்க சாத்திரர் சொல். தடுக்குன்னா பாயை அப்படியே போட்டுட்டு வருவாங்க சமணர்கள். தர்க்க சாத்திரர்கள் அந்த அவங்களுடைய சாத்திரமே என்னன்னு கேட்டீங்கன்னா தர்க்கம் பண்ணுறதுலேயே தான் அவன் குறிக்கோளாக இருக்கான். தர்க்கம் அப்பிரதிஷ்டாக, தர்க்கம் ஒரு முடிவை தராது, இதான் உண்மை. தர்க்க சாத்திரவர் சொல் இடுக்கண் வருமொழி, துன்பம்தான் வரும், கேளாது. அதனால் கேட்காம ஈசனையே ஏத்துமீன், அப்படியே பெருமானையே வழிபடுங்க. நடுக்கமிலா அமருலகம் நன்னலுமாம். கொஞ்சம் கூட நடுக்கமே இருக்காது, பயமோ அச்சமோ ஐயமோ தேவையில்லை. சிவபெருமான் கட்டாயமாக அருள் செய்வார். அப்படிப்பட்ட பெருமான் உடைய இடம். நடுக்கமிலா அமர் உலகம் நன்னலுமாம் அண்ணல் கடல் கொடுக்கையிலா வரம் கொடுக்கும் கோடிலியம் பெருமானே. தலைவனுடைய திருவடி எப்படி பண்ணும்? யாராலையுமே கொடுக்க முடியாத வரங்களை எல்லாம் கொடுக்கக்கூடிய பெருமான்.
நம்பனை நம்பிக்கைக்குரியவனை, நல்ல அடியார்கள் நாம் உடை மாடு என்றிருக்கும் அடியார்கள்லாம் என்னுடைய செல்வமே சிவபெருமான் தான் இருக்கக்கூடிய கொம்பனையால் பாகன், அந்த உமையோர் பாகன் எழில் கோளிலி எம்பெருமானை, அழகான இந்த கோளிலி இருக்கக்கூடிய எம்பெருமானை வம்பமரும் தன்காழி சம்பந்தன், நல்லா வண்டுகள் மொய்க்கக்கூடிய குளிர்ந்த சோலை சூழ்ந்த சீர்காழி சம்பந்தன் வன் தமிழ் கொண்டு மூணு சொல்லின்னு போட்டிருக்கார். வளமையான செம்மையான சிறப்பான தமிழ் கொண்டு இன்பு அமரவல்லார்கள். இந்த பாட பாடும்போது ரொம்ப ஆனந்தமாக பாடணும். இன்பு அமரவல்லார்கள், எல்லா பதிவுமே சந்தோஷமாக பாடணும். இதில் ஐயா அண்டர்லைன் பண்றார், இன்பு அமரவல்லார்கள் எய்துவர்கள் ஈசனையே. சூப்பர் பதிகம் இல்லை? இந்த பதிகத்தை படித்தவர்கள் ஈசனை திருவடியிலே கட்டாயமாக கிடைக்கும். ஞானசம்பந்தருடைய வாக்கு, ஈசனையே எய்துவர்கள் ஈசனையே. சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய.